சிறப்பு சப்-இன்ஸ்பெக்டர் சண்முகவேல் கொலை வழக்கு தொடர்பாக திருப்பூர் விரைகிறார் டிஜிபி சங்கர் ஜிவால். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். தற்பொழுது திருப்பூருக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் தற்பொழுது செல்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் காவல் நிலையத்துக்குட்பட்ட சிக்கானத்தூர் கிராமத்தில் அதிமுகவை சேர்ந்த மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரனின் தோட்டம் இருக்கிறது. இதில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தந்தை மகன் இரண்டு மகனும் தோட்டப்பணியாளராக பணியாற்றி வருகின்றனர். அதிகாலையில் அவர்கள் குடிபோதையில் ரகளைகள் செய்வதாக காவல் நிலையத்திற்கு புகார் வந்திருக்கிறது. இதை இதனை விசாரிப்பதற்காக எஸ் எஸ் ஐ சண்முகவேல் மற்றும் காவல் ஓட்டுநர் சில ஒருவரும் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கின்றனர். அவர்களும் சமரசம் பேசி பிரச்சனையை தீர்க்க முயன்ற போது ஆத்திரமடைந்த அந்த நபர்கள் காவல் உதவி ஆய்வாளர் சண்முகவேலை அரிவாளால் சரமாக தாக்கியிருக்கின்றனர். இதில் படுகாயமடைந்த எஸ் ஐ சண்முகவேல் சம்பவ இடத்திலேயே பலியாகியிருக்கிறார். இது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவல்துறை உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். தப்பியோடிய குற்றவாளியை காவ பிடிப்பதற்காக ஐந்து தனிப்படைகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்போது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் தற்போது அந்த உயிரிழந்த காவல் காவலருக்கு முப்பதாயிரம் முப்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியிருக்கிறார், உத்தரவிட்டிருக்கிறார். இதனை அடுத்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த குற்றவாளியை உடனடியாக பிடிக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் தெரிவித்த உத்தரவு கொடுத்ததை அடுத்து தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் தற்போது அங்கு உடுமலை உடுமலை பேட்டைக்கு தற்போது விரைந்திருக்கிறார். மேலும் இது தொடர்பாக இது தொடர்பாக அங்கு சென்று அது எப்படி இந்த காவல் காவலர் எப்படி அவர் சம்பவ இடத்திற்கு சென்றார், சம்பவ இடத்திற்கு சென்று இந்த நபர்கள் எப்படி தாக்கி இருக்கின்றனர், இது முழுமையான விவரத்தை கேட்டறிகிறார். மேலும் அந்த நபர்களை அந்த நபரை பிடிப்பதற்காக, அதாவது சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த குற்றவாளிகளை பிடிப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு என்பது என்பதை அறியவதற்காக தற்போது தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் அங்கு விரைந்திருக்கிறார். இன்று மாலைக்குள் அவர் விரைவு அங்கு செல்ல இருப்பதாக தகவலானது வெளியே தெரியாயிருக்கிறது வெளியாயிருக்கிறது. இதனை அடுத்து அவர் சம்பவ இடத்தில் நடந்த நடைபெற்ற அந்த நபர்கள் குறித்து முழுமையான கேட்டறிந்த பின்பு ஒரு ஒரு முழுமையான செய்தி அறிக்கை தற்போது தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் வெளியிட இருப்பதாகவும் தகவலானது தெளி தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.